எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறின் படி, இந்த அழகான கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். வேதம் சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு அருமையான ஆசீர்வாதங்களை கொடுப்பதுதான் விருப்பம். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய பிரியம் என்று. அதில் அவர் பிரியமா இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே நாம் பார்க்கும் பொழுது, ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த பொழுது என்ன சொல்லுகிறார்? உனக்கு வானத்தின் பனியையும் பூமியின் கொழுமையும் ஆண்டவர் கொடுப்பாராக என்று. வானத்தின் ஆசீர்வாதத்தையும் பூமியின் கொழுமையும் தன் மகன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினான். இதுதான் நம்முடைய பரம தகப்பனின் இருதயம் பிரியமானவர்களே. யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, பேதுரு அவனுடைய சில சீஷர்களோடு ஒரு இரவு மீன் பிடிக்க சென்ற பொழுது இரவு முழுவதும் தேடியும் ஒரு மீனையும் பிடிக்க முடியவில்லை. விடிய காலமான போது இயேசு அந்த இடத்திற்கு வந்து நின்றார். அவர் ஒரு கேள்வி கேட்டார், பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்துல உண்டா என்று. அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்று சொன்னார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், படகுக்கு வலது புறமாக உங்கள் வலையை போடுங்கள், அப்பொழுது அகப்படும் என்றார். அவர்கள் அப்படி போட்டு திரளான மீன்களை பெற்றுக்கொண்டார்கள். நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்களை அவர்கள் பிடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் கரையிலே வந்து இறங்கின பொழுது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். அங்கு இயேசுவே அவர்களுக்காக சமைத்து கொண்டிருந்தார். இயேசு சொன்னார், வாருங்கள் போஜனம் பண்ணுங்கள் என்று சொன்னார். இயேசு வந்து தான் சுட்ட மீனையும் அப்பத்தையும் இன்னும் அவர்கள் பிடித்து கொண்டு வந்த மீனையும் சுட்டு அவர்களுக்கு கொடுத்தார். என்ன ஒரு கரிசனை பாருங்க, தன்னுடைய சீஷர்களை அவ்வளவாய் நேசித்தார். இயேசு உங்களையும் நேசிக்கிறார் பிரியமானவர்களே. இயேசு சீஷர்கள் மீன் பிடிக்கவில்லை என்று அறிந்திருந்த பொழுது கூட, என் பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்திலே உண்டா என்று கேட்டார்.
அது போலதான் உங்களுடைய நிலைமையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க கூட சொல்லலாம், எனக்கு சாப்பிடக்கூட இன்றைக்கு ஒன்றுமில்லை என்று. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இயேசு சீஷர்களை தேடி வந்து நின்றது போல உங்கள் அருகிலே வந்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த நாளிலே உங்கள் வலையும் நிரம்பும்படி செய்ய போகிறார். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, இந்த நாளிலேயும் அப்பா உமது பிள்ளைகள் உம்மை நோக்கி வந்திருக்கிறபடினாலே அப்பா மிகுந்த ஆசீர்வாதத்தை உம்முடைய கரத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக, செய்வீராக. மிகுதியாக உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நீர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறீரப்பா. உம்முடைய சீஷர்களை அப்படித்தான் நீர் ஆசீர்வதித்தீர். வலை கிழியத்தக்கதாக மீன்களை பிடிக்கும்படி செய்தீர் சுவாமி. ஒன்றுமில்லாத நிலைமையிலிருந்து அவர்கள் அத்தனை மீன்களை பெற்றுக்கொள்ளும்படி செய்தீரப்பா. அவர்களுக்கு சமைத்து கொடுத்து சாப்பிட வைத்தீரப்பா. அவ்வளோ அன்புள்ளவர் உமது பிள்ளைகளை நேசிக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்திருக்கிறீரப்பா, வந்திருக்கிறீர். அவர்கள் வலையும் நிரம்பட்டும், நிரம்பட்டும், ஆசீர்வாதத்தினால நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன் நீரப்பா. ஆண்டவரே, இல்லாதவைகள் எல்லாம் நிரம்பட்டும், ஆசீர்வாதத்தினால நிரம்பட்டும், அதே இடத்துல நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும். வீடு நிரம்பட்டும், வேலை செய்கிற இடம் நிரம்பட்டும், வியாபாரம் செய்கிற இடம் நிரம்பட்டும். அவர்கள் எங்கெங்க இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஆசீர்வாதங்கள் நிரம்பட்டும் அப்பா, நிரம்பி வழியட்டும். உம்முடைய பரிபூரணத்திலிருந்து ஒவ்வொரு ஆசீர்வாதமாக உமது பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக, கொடுப்பீராக. ஆண்டவரே, வனாந்திரத்திற்கு ஜனங்கள் சாப்பிட ஒன்றுமில்லாதிருந்த பொழுது இவர்களுக்காக நான் பரிதபிக்கிறேன் என்று சொன்ன தேவனே, இப்பொழுது உமது பிள்ளைகள் முன்பதாக தோன்றுவீராக. அந்த ஜனங்களை திருப்தியாக நீர் ஆசீர்வதித்தது போல உமது பிள்ளைகளை திருப்தியாக ஆசீர்வதிப்பீராக. ஒரு அற்புதத்தை செய்வீராக, செய்வீராக. வெறுமை எல்லாம் ஆண்டவரே ஆசீர்வாதத்தினால நிரம்பட்டும், நிரம்பட்டும், நிரம்பட்டும் அப்பா. நீர் அப்படி ஆசீர்வதிக்க விருப்பமுள்ளவராக அவர்கள் முன் தோன்றி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். அவர்கள் முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமை இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தோடு இருக்கட்டும்ப்பா, இருக்கட்டும், இருக்கட்டும். கீர்த்தியும் புகழ்ச்சியும் உள்ளவர்களாக அவர்கள் உயர்ந்திருக்கட்டும்ப்பா, உயர்ந்திருக்கட்டும். வெட்கத்திற்கு பதிலாக உமது பிள்ளைகளுக்கு ரெண்டத்தனையாக பலன் வருவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you richly, dear friends.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலந்து கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார். எல்லா நோய்களும் இப்பொழுது மறைய செய்வதற்காக நன்றி இயேசுப்பா.
வீல் சேரில் வந்த இந்த சகோதரன் ஜெப நேரத்தில் ஆண்டவரால் தொடப்பட்டு இப்போ வீல் சேர் இல்லாமல் நடக்கிறார். நல்ல ஃப்ரீயா நடக்கிறார் பாருங்க, இயேசுவின் நாமத்தில்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.